ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகள்லாம் என்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படின்னா சண்டேனா குழந்தைங்க வந்து சீக்கிரமே எந்திரிச்சிருவாங்க. ஸ்கூல் டைமில் கூட கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பாங்க. சண்டேனா மார்னிங் சீக்கிரமே எந்திரிச்சிருவாங்க. அதனால் வந்து நமக்கு எப்பயுமே ஒரே நாளாக தான் போகும். கொஞ்சம் நேரம் தூங்குறது அந்த மாதிரிலாம் கூட இருக்காது. எப்போயுமே ஒரே நாள் தான். கரெக்டாக அந்த டைமிங்க்கு எந்திரிச்சிடுறது. எந்திரிச்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்ருக்க வேண்டியது தான். அப்படி தான் வந்து சண்டேன்றதே தெரியாது. ஏன்னா சண்டேனா கொஞ்ச நேரமாவது குழந்தைங்க தூங்குவாங்க அப்படின்னா சண்டே இன்னைக்கு லீவு அப்படின்னு தெரியும். என் பிள்ளைங்களுக்கு அதுவும் கிடையாதா, எப்பவும் போலவே இருக்கும் வீட்டில். காலையில் குழந்தைங்களுக்கு இட்லி ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சு. பாத்திரம் கழுவி முடித்தோடனே துணி மிஷினில் போட்டிருந்தேன். நான் காலையில் எந்திரிச்சோடனே போட்டேன். அது துவைச்சி முடிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு மிஷின்லேருந்து துணி எல்லாத்தையும் எடுத்து காய போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு வேலை தான். ஆனால் அதை நம்ம இவ்வளோ நாள் பண்ணாமல் கொஞ்சம் டிலே பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த வேலையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா லிக்யூட் ரெடி பண்ணுறது தான். வாஷிங் மிஷினுக்கும் பாத்திரம் விளக்குறதுக்கும் லிக்யூட் ரெடி லிக்யூட் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாங்களா, என்னால் போய் வாங்க முடியாமல் இருந்ததுனால போன மாதம் நான் யாருக்குமே கொடுக்க முடியல. இந்த இதில் இருந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஏன்னு கேட்டால் இதை வந்து நம்ம வீட்டில் இருந்தே ஒரு சின்ன பிஸ்னஸாகவே பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். அதனால் வந்து கேட்க கேட்க கரெக்டாக கொடுத்துட்டா தானே அவங்களும் நம்மளை நம்பி திருப்பி கொடுப்பாங்க. நம்ம ரெண்டு லிக்யூடையுமே இப்போவே ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். சாயங்காலம் வந்து எல்லாத்துக்குமே ஊற்றி கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். துணி துவைக்கிறதுக்கு ஆயிலை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பாத்திரம் கழுவுறதுக்கும் சேர்த்தே ரெடி பண்ணிடுவோன்ட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். ரிசல்ட்டு நல்லா இருக்கவும் நம்மளை தேடி வந்து கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துர்ணும்ல, அதை கரெக்டாக செய்யணும். அதனால் இனிமேல் கரெக்டாக எல்லாத்தையுமே செஞ்சிடலாங்கிற ஐடியாவில் இருக்கேன். நமக்கும் வந்து வீட்டில் இருந்தே ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. அதனால் வந்து இனி கரெக்டாக எல்லாருக்குமே ரெடி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் இந்த வேலையை நம்ம முடிச்சாச்சு. இனி அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு போய் இனி மத்தியானம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இனி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். காலையில் வந்து இந்த வேலையை முடித்து வச்சுட்டேன் நான் இன்றைக்கி.
நாம் வீட்டுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொடுத்தேன். அவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்து அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. சரி, இப்போ இனிமேல் என்ன, இதை நம்ம ஒரு சின்னதாக பிஸ்னஸாகவே பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். இப்போ ரெடி பண்ணது எல்லாத்தையுமே நம்ம சேல் பண்ணிட்டு அடுத்து நம்ம திருப்பியும் போய் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நிறையாவே செஞ்சு வச்சுக்கிறலாம். செஞ்சு வச்சுட்டு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோன்னா யார் எப்போ கேட்டாங்கன்னாலும் கொடுத்துக்கலாம்ல. அதனால் இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறேன் நான். ஏதோ இன்றைக்கி வந்து வேலையை முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத விட எனக்கு இருந்த ஒரு பெரிய பொறுப்பை நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நம்மளை நம்பி எத்தனை பேர் இருக்காங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு ஆள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்காக நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு பொறுப்பாக தான் இருக்குது. அதை முடிச்சாச்சு இன்றைக்கி நம்ம. இந்த மாதிரி சின்னதாக வீட்டில் இருந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.